வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சிவனாண்டியும் சந்திராவும் பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படியாவது அவனோட ஃபேமிலி பேக்ரவுண்டை பற்றி கண்டுபிடிங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து மண்டபத்தில் அவனோட டீட்டெயில் எதுவுமே அவன் சொல்லலை. கல்லூனி மங்க மாதிரி தான் நின்றுட்டு இருந்தான். அப்போ அவன் ஏதோ மறைக்கிறான் தானே அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அவனை பார்க்க டிரைவர் வேலை பார்க்க வந்த ஆள் மாதிரியே தெரியல. அதனால தங்க சொல்கிறேன், அவன் ஏதோ வந்துட்டு ஒரு களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதை நம்ம கண்டுபிடிச்சோன்னு வைங்க, நம்மளோட கஸ்டடியில் அவனை எடுக்கலாம் அப்படின்னு சொல்ல, நீ சொல்கிறது சரிதான் சந்திரா, அடுத்த கட்ட நடவடிக்கையை நான் கண்டிப்பாக அவனோட ஃபேமிலி பேக்ரவுண்டை பற்றி நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஆமாங்க எங்கள் அக்கா கிட்ட வந்துட்டு அவன் சாதாரணமாக வேலைக்கு தகுந்த மாதிரி தெரியல, ஏதோ ஒரு குறிக்கோளோட தாங்க இருக்கான். அவன் நடந்துக்கிறத வச்சு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னமோ அவன் குடும்பம் மாதிரி எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் கண்டிப்பாக எங்கள் அக்கா கிட்ட எதையோ மறைக்கிறாங்க. அவன் நம்மளை பற்றி போட்டு கொடுக்குறதுக்கு முன்னாடி அவனை பற்றின டீட்டெயிலாக நீங்கள் வந்துட்டு கைவசமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, சரி சந்திரா அந்த வேலையை நான் முதல்ல பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். அடுத்த சைடு மயிலை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரூமில் தூங்கிக்கிட்டே இருக்க பல்லான பல்லான கனவுகள்லாம் வருது மயிலுக்கு. அப்போ டக்குன்னு தண்ணி தாக வேற எடுத்துருது. அப்படியே கண்ணை மூடிக்கிட்டே வாட்டர் can எடுத்து தண்ணி குடிக்கலான்னு சொல்லிட்டு தண்ணி குடிச்சு பார்க்குறாரு. பார்த்தா ஒன்றுமே வரல. பார்த்தா வாட்டர் can வந்துட்டு காலியாக இருக்குது. என்னடா இது வாட்டர் can காலியாக இருக்கே, ஓ தண்ணி இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் போய் தண்ணி ஊற்றிட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டு கார்த்தி வந்துடுறாங்க. வந்ததுமே, ஏ என்னப்பா சிலம்பம் தூங்காமல் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஐயோ யோ மெதுவாக பேசுங்க, எதுக்கு இப்போ இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைப்பா தூங்காமல் இங்கே அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன் அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்ல, ஒரு முக்கியமான விஷயம் வாங்க மேலே வச்சு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலை வந்துட்டு கூப்பிட்டு போகிறாங்க. மேலே போனதும் என்னாச்சுப்பா எங்கேயோ போயிட்டு வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, முதல்ல இந்த படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவனடி சந்திராவும் பேசினாங்களே அதை ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தாங்களே அதை வந்துட்டு காமிக்கிறாங்க. அதை பார்த்தது மயில் ஷாக் ஆயிடுவாங்க. என்னப்பா இது எல்லாம் முன்னாடி எலி புனியமாக இருந்தாங்க, இப்போ என்னன்னா ரெண்டு பேரும் கொஞ்சம் கொலாபராகலே அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் இதுதான் இவ்வளோ நாள் உங்கள் யாருக்குமே தெரியாமல் இவங்க பண்ணிட்டு இருக்குது. பாவம் மேடம் வந்துட்டு இவங்க நல்லவங்க நினைக்கிறாங்க, தங்கச்சி தனக்கு துரோகம் பண்ண மாட்டாங்கன்னு வீட்டில் வச்சு நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது, உங்கள் அத்தையை அழிக்கிறதுக்காகத்தான் வந்திருக்காங்க. இவங்க நைட்டு யாருக்கு தெரியாமல் வெளியில் போகிறத பார்த்தேன், பின்னாடியே நான் ஃபாலோ பண்ணிட்டு போனப்போ தான் இந்த ஃபோட்டோவை எடுத்தேன் அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. ஆத்தாடியாத்தா இந்த சின்னத்தை இப்பேற்பட்ட வேலை பார்க்கணும்லாம் எனக்கு தெரியாமல் போச்சே, இது தெரியாமல் அத்தை கண்மூடித்தனமாலே இவங்களை நம்பிட்டு இருக்காங்க. ஆமாப்பா எதுக்குப்பா எல்லாம் முன்னாடி இது இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் விடு சிலம்போ, இப்போதான் இவங்களோட உண்மை முகம் தெரிஞ்சிருச்சுல. அத்தைக்கிட்ட நீ என்ன சொன்ன, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கேன்னு சொல்லி சொன்னல, இவங்களை பற்றின உண்மையை சொல்லு, அத்தையே கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளிடுவாங்க அப்படின்னு சொல்ல கார்த்தி சொல்றாங்க. அதுக்கான சரியான நேரம் இது கிடையாது, ஏன்னா இவங்களை விட கண்ணுக்கு தெரியாது மூணாவது ஒரு எதிரி இருக்கான்னு சொன்னால அவங்கள இவங்களை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். ஒருவேளை இவங்க கூட அந்த கண்ணுக்கு தெரியாத எதிரியை அமுச்சு விட்டு வீட்டில் இவ்வளோ கொலப்படி வேலையும் இப்போ பார்க்க வைக்கலாம்ல, அதனால தான் சொல்கிறேன் இவங்களை வச்சு தான் அவங்கள பிடிக்க முடியும், இப்போதைக்கு இதை சொல்ல வேணான்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, நீ சொல்கிறது சரிதான், சரிப்பா இந்த மாதிரி எந்த முக்கியமான விஷயம்னாலும் அடிக்கடி சொல்லு, நானும் எதுனாலும் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன் புரியுதா அப்படின்னு சொல்ல, ஆ சரி சரி அப்படின்னு சொல்லி கார்த்தி சொல்கிறாங்க. மயில் வந்துட்டு இப்போ நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. பார்த்தா அவங்க ஒய்ஃப் வந்துட்டு அழகாக தூங்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுமே கெட்டின புருஷன் கீழே படுத்திருக்கா, கொஞ்ச நாள் தான் நான் அந்த கட்டிலில் படுத்தேன், அதுலேருந்து இன்னைக்கு எப்போ வந்துட்டு அந்த கட்டிலில் படுக்க விட்டா, எப்போவுமே கீழே தானே கிடக்கேன் நாய் மாதிரி, இன்னைக்கு விட்டுறக்கூடாது, எப்படியாவது வந்துட்டு மேலே படுத்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாத்திர வேண்டிதான், அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நாணம் பயிர் பூ இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவாணி எடுத்து வச்சுட்டு பக்கத்தில் வந்துட்டு படுக்கிறாங்க. அலையலோ அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக காலை எடுத்து வைக்கிறாங்க. ஆத்தாடி ஆத்தா ஒன்றும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கையை போட ஒரு ரத்து மயில் பறந்து வந்து கீழே விழுந்துடுறாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் தான் மேலே ஏறி படுப்பேன், கீழே படுத்தா உனக்கு என்ன, நான் தான் சொல்லியிருக்கல மேலே வரக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்ல, ஏன் ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, கெட்டின புருஷன் ஏன் பக்கத்தில் வந்து படுக்கக்கூடாதா, கீழே தான் படுக்கணுமா, அதுவும் நெஞ்சில் ஏட்டி மிதிச்சா ஜஸ்ட்டு மிஸ்ஸு, வேற எங்கேயாவது தப்பி தவறி மிதிச்சிருந்தானா என்ன ஆயிருக்கும், சேதாரம் உனக்கு தானே, ஏன்டி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்ல, ஏ ஒழுங்கா இங்கே பாரு, உனக்கு கீழே இடம் கொடுத்துருக்கேன், அதில் படுக்கிறதா இருந்தால் படு, அப்படி இஷ்டம் இல்லாட்டின்னு வையேன் ஒழுங்கா இங்கேருந்து இடத்த காலி பண்ணி போயிட்டே இரு அப்படின்னு சொல்ல, கெட்டின புருஷங்கிட்ட பேசுகிற மாதிரி அடி பேசுகிற, ஏன் நான் மேலே படுக்கவே கூடாதா, ஏய் ராகினி பொய் தானே சொல்கிறேன், நான் மேலே வந்து படுக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, யோ அறிவு கெட்ட மனுஷன் நான் தான் சொல்கிறேன்ல, கீழே படுத்து தொலைகிறதா இருந்தால் படு, இல்லைன்னா வெளியில் ஏற்றி தள்ளிடுவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, நான் இங்கேயே படுத்துக்கிறேன் கடவுளே, கடைசி வரைக்கும் இருந்தாலும் தரதானா எனக்கு, எனக்கு இல்லை எனக்கு இல்லை என் மகன் எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி மயில் புலம்புறாரு. அம்மாவும் இப்படி தான் மகளும் இப்படி தான், மாமா நீங்கள் கிரேட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு தூங்கிடுறாரு. அடுத்த நாள் காலையில் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்திக்கு அவங்க பாட்டி தான் கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் பாட்டி எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நல்லா இருக்கேன்ப்பா, முன்ன வந்துட்டு குடும்பம் ஒன்று சேருமா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு பயத்தில் இருப்பேன், இப்போ நீ இருக்க அந்த பயம் எனக்கு இல்லை, ஆனால் என் மகன் மருமக பேத்தி எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்ல, எல்லாரும் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. எனக்கு இன்னொரு ஆசைப்பா, என் பேத்திங்களை பார்த்ததுலேருந்து என் கண்ணுக்குள்ளே இருக்குது, அவங்க கூட பொங்கல் பண்டிகை கொண்டாடுனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்ப்பா, இது இந்த பாட்டியோட ஆசை, எப்படியாவது நீ தான்ப்பா நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்ல, பாட்டி இப்போ அதுக்கான நேரம் சரியாக வரல பாட்டி, நான் சொல்கிறேன்ல எல்லாத்தையும் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், இந்த குடும்பம் வந்துட்டு முதல்ல ஒன்று சேரட்டும், ரேவதியோட கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னா உங்கள் மருமகளே வந்துட்டு மாமாவை வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுறேன்னு சொல்லியிருக்காங்க, அப்புறம் என்ன அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா சரி அதெல்லாம் விடு, நான் அந்த ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன், அதையாவது என் பேத்திங்களை வந்துட்டு போடுற மாதிரி பண்ணுப்பா, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, பாட்டி நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிங்க, இங்கே வந்துட்டு நேரம் சரியில்லை பாட்டி, இங்கேயே பல பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, இதில் இதெல்லாம் வந்துட்டு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்ல, சரி விடு, இந்த ஆச்சியோட ஆசை எனக்கு நிறைவேறாது, சரி இருக்கட்டுப்பா கார்த்தி நான் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்ல, சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்து வந்துட்டு கீழே தான் ஹாலில் காமிச்சிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி அவங்க வந்து ஹாலில் நிற்க எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க கூடி நின்றுட்டு இருக்காங்க. அம்மா ரேவதி எங்கே உங்கள் அப்பா அப்படின்னு கேட்க, என்னத்தை மறந்துட்டீங்களா, நீங்கள் தானே கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் போனஸ் போட சொல்லி மாமா அமுச்சு விட்டீங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ ஆமாம் மாப்பிள்ள நானே மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எதுக்கு இப்போ உங்கள் எல்லாரும் இங்கே வர சொல்லனா, நம்ம வந்துட்டு பொங்கல் செலிப்ரேஷனை நல்லா சிறப்பாக கொண்டாட போகிறோம் அப்படின்னு சொல்ல, சூப்பராக கலக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்துட்டு ஆமாம்மா நல்லபடியாக கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்னப்பா சிலம்பா தூங்கிட்டியா, இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா நைட்டு ஒரு படம் பார்த்துட்டு இருந்தேன், அதான் காலையில் எந்திக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, அப்படி என்னப்பா படம் அப்படின்னு சொல்ல, அது ஒரு அக்கா தங்கச்சி படம், நல்ல படம்ப்பா அப்படின்னு சொன்னது, ஓஹோ அக்கா தங்கச்சினா இங்கே எங்கள் அத்தையும் சின்னத்தையும் மாதிரியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஒரு வகையில் அப்படி தான் வச்சுக்கலாம், அதில் அக்கா வந்துட்டு ரொம்ப நல்லவங்க, தங்கச்சியை அவ்வளோ பாசமாக பார்த்துக்கிறாங்க, கூடையே குடும்பத்தில் வச்சு குடும்பத்தில் ஒருத்தங்களா அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி பார்த்துக்கிறாங்க. ஆனால் அந்த தங்கச்சி ஒன்றும் அப்பேற்பட்ட நல்ல பொண்ணெல்லாம் கிடையாது, அக்காவுக்கு தெரியாமல் துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, ச்சே இப்பேற்பட்ட தங்கச்சியெல்லாம் எதுக்கு வீட்டில் வச்சுக்கணும், அவங்க கழுத்து பிடிச்சி வெளியில் சொன்னா அவளை நல்லாவே இருக்க மாட்டா, நாசமாக போயிடுவா, நான் நல்லாவே இருக்க மாட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மயில் சாப விட திக்க சந்திரா வந்துட்டு முறைக்கிறாங்க. அக்கா பாத்தியா என்னத்தை பொடி வச்சு பேசிட்டு இருக்கேன், எவ்வளோ தைரியம் தான் இப்படி பேசுவேன் அப்படின்னு சொல்ல, எங்க நான் எங்கங்க உங்களே அங்கே பேசினேன், நான் பார்த்த படத்தை பற்றி பேசிட்டு இருந்தேன், எதுக்கு நான் எது சொன்னாலும் உங்களை சொல்கிறதாவே நினச்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அக்கா அவன் என்ன தக்கா சொல்கிறான் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு அவன் ஏதோ படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கான், நீ எதுக்கு தேவையில்லாமல் டென்ஷன் ஆகுற, அது மட்டும் இல்லாமல் நீ கெட்டின புருஷ சிவனாண்டியே விட்டுட்டு எனக்காக இந்த வீட்டில் வந்து இருக்க, நான் உன்னை அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு விட்டு கொடுத்துருவேனா, யார் என்ன சொன்னாலும் சரி நான் வந்துட்டு உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், அந்த கடவுளே வந்து சொன்னாலும் சரி நான் உன்னை வந்துட்டு என்றைக்குமே வந்துட்டு துரோகம் பண்ணதான் நினைக்கவே மாட்டேன், புரியுதா அப்படின்னு சொல்ல, சரிக்கா நீ என்னை புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. இந்த அன்புக்கு நான் எப்போவுமே வந்துட்டு உண்மையாக இருப்பேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பார்த்து முறைக்கிறாங்க. சரி சரி எல்லாருமே போய் பிளான் பண்ணுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுற, பாத்தியா என் அக்கா என்றைக்குமே என்னோட சப்போர்ட்டு, உன்னால ஒன்றும் பண்ண முடியாது என்ன அப்படின்னு சொல்ல, மிஸ்டர் மயிலு அந்த கடையில் முக்கியமான ஒரு சீன் இருக்குப்பா, அதை நான் சொல்லலை அப்படின்னு சொல்ல, என்னப்பா முக்கியமான சீன்லாம் சொன்னா தானே கேட்குறவங்களுக்கு பக்குன்னு இருக்கும் பீதியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, அந்த தங்கச்சி அக்காக்கே தெரியாமல் நைட்டு தூங்கினதுக்கப்புறம் அவங்களோட ஹஸ்பண்டை யாருக்கும் தெரியாமல் தனியாக போய் ரகசியமாக மீட் பண்ணுறாங்களாம் அப்படின்னு சொல்ல, ச்சே ச்சே இப்பேற்பட்ட ஒரு தங்கச்சியா, இது சரியான இதெல்லாம் இருக்குது, அதை உடனே வந்துட்டு வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட வேண்டியதானப்பா அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா அதை விட பெரிய ட்விஸ்ட் ஒன்று இருக்குது, அது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்ல, அப்பேற்பட்ட அதில் என்ன ட்விஸ்ட்டுப்பா இருக்குது அப்படின்னு சொல்ல, அந்த கதையோட நாயகன் அதை யாருக்கு தெரியாமல் அவங்க ரெண்டு பேர் பேசுகிறத ஃபோட்டோ எடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னதும் டக்குன்னு வந்துட்டு இங்கே சந்திரா ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ இவன் ஃபோட்டோ எடுத்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டே இருக்க, அந்த ஃபோட்டோவை காமிச்சு அவளை துரத்துப்பா அப்படின்னு சொல்ல மயிலை பார்த்து முறைச்சிக்கிட்டே சந்திரா அங்கேருந்து கிளம்புறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.